இன்றைக்கி ஈஸியாக டக்குன்னு ஒரு பாசிப்பருப்பு கீரை கடையல் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை இப்படி போட்டு நல்லா கழுவிடுங்க. நல்லா கழுவிடுங்க சுத்தமாக. நல்லா சுத்தமாக கழுவுனதுக்கப்புறம் தண்ணி நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. அப்புறம் இதுக்குள்ளார வெங்காயம் போட்டுக்குங்க. அப்புறம் தக்காளி போட்டுக்குங்க. பூண்டு போட்டுக்குங்க. அப்புறம் அலசி வச்ச கீரை இது நல்லா கழுவிக்கிங்க. கழுவிட்டு இதையும் இதில் போட்டுக்கோங்க. இதில் 2 மிளகாய் போட்டுக்கோங்க. இதை நம்ம வேக வைக்கணும். குக்கரில் வச்சாச்சு. நல்லா 4-5 விசில் விட்டுருங்க. பாருங்கள், நல்லா மையாக வெந்துருச்சு. இது கூட நல்லா வெந்துருச்சு. இது கூட கொஞ்சம் மஞ்சள், தேவையான அளவு உப்பு போட்டு இதை மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கணும். நல்லா கடைஞ்சிட்டேன். இப்போ வந்து அதை தாளிச்சிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. காயட்டும். கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு, இப்போது கருவேப்பிலையும் வரமிளகாவும் இதை அப்படியே இந்த பருப்பில் ஆட் பண்ணி ஊற்றணும். இப்போ இதில் அதை தாளித்து கொட்டியாச்சு, கலக்கிட்டேன். பாருங்கள், சூப்பரான டக்குன்னு ஈஸியாக பாசிப்பருப்பு கீரை கடையல் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.